Super Singer Junior season ten நிகழ்ச்சியை விட்டு பிரியங்கா அவர்கள் அதிரடியா நீக்கப்பட்டதா சொல்லி ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய சோகத்தை உருவாக்கிட்டு வந்துட்டு இருந்த நிலையில இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை, ஏன் பிரியங்கா நீக்கப்பட்டாங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல தன்னோட தனித்தன்மையான ஆங்கரிங் திறமை மூலியமா நம்பர் ஒன் ஆங்கரா இருக்கிறவங்க தான் பிரியங்கா அவர்கள். குறிப்பா சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில இவங்களும் மாகாப்பா அவர்களும் சேர்ந்து பண்ற ஆங்கரிங்க பார்க்கவே தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த வாரம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பிரியங்கா அவர்களுக்கு பதிலா மகாநதி சீரியலோட ஹீரோயினான நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் வந்து மாகாப்பா கூட ஆங்கரிங் பண்ணது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம பிரியங்கா அவர்கள் ஏன் வரல, அவங்க முழுமையா இந்த நிகழ்ச்சி விட்டு நீக்கப்பட்டுட்டாங்களா அப்படின்னு பல கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் சில பேர் மணிமேகலைக்கு பிரியங்கா என்ன பண்ணாங்களோ அதுவே இப்போ பிரியங்கா அவர்களுக்கு நடந்துருச்சு, கர்மா யாரையும் சும்மா விடாது, பிரியங்காவுக்கு இது தேவைதான் அப்படின்னு கோபமா திட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ பிரியங்கா அவர்கள் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு இந்த வாரம் வராததுக்கான உண்மையான காரணம் ரீசெண்டா தான் பிரியங்கா அவர்கள் வசி அவர்களை இரண்டாவது திருமணம் பண்ணனால இந்த வாரம் அவங்களால வர முடியலையா, மத்தபடி அவங்க ஒன்னும் இந்த நிகழ்ச்சியை விட்டு முழுமையா நீக்கப்பட்டதா சொல்லி போயிட்டு இருக்க செய்தி வெறும் வதந்தி மட்டும்தான் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இன்னொரு பக்கம் விஜய் டிவில உள்ள பல முன்னணி ஆங்கரை தொடர்ந்து விலகிட்டு வந்துட்டு இருக்கிறதாவும் அதுலதான் பிரியங்கா அவர்களும் விலக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுக்கு கூடி சீக்கிரமே பிரியங்கா அவர்களே உண்மையான காரணத்தை வெளிப்படையா சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க பிரியங்கா அவர்கள் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில இந்த வாரம் வராம போனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே உள்ள comment செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.